வேண்டும், வேண்டும், சாலை வசதி வேண்டும். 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 வேண்டும், வேண்டும், சாலை வசதி வேண்டும்.
ஐயா,
அதுக்கு இத்தனை கோடி செலவு பண்ணா, இதுக்கு அத்தனை கோடி செலவு பண்ணான்றாங்க.
சவுண்ட் வைடா, சவுண்ட் வைடா. மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டுங்க.
நடுறாங்க பாரு ஐயா, நடுறாங்க பாரு. நடுங்க, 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 நடுங்க.
அப்புறமா முகாம் போடுறோம், மருத்துவ முகாம் போடுறோம். எதுக்கு தேவையில்லாம முகாம் போடுறீங்க? இருக்கும்போதே ஒழுங்கா கவனிச்சீங்கன்னா எதுக்கு முகாம் போடணும்? குடிக்கிற தண்ணி பக்கத்துலயே காவா தண்ணி போகுது, சாக்கடை காவால போயிங்குது. இந்த கொசு தண்ணி போய் அங்க வீட்டுல உட்காந்தா வராங்க, எல்லாரும் வராங்க, அவங்க வராங்க, வீடு பாக்குறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. எத்தனை முறை வராங்க, பாத்துட்டு போலாம்ல. அது கண்டுக்காம, அதான் கேட்டா அவங்க இது முடிச்சுட்டோம் அப்படின்றாங்க. நாங்க எப்பவோ எப்பவோ சொல்லிட்டோம். ஆனா இப்பதான் இது, இப்ப கூட இல்ல.
என்ன இல்ல?
எதுவுமே இது கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல மின் இந்த விளக்கு மொத்தம் எரியவே எரியாது, எதுவுமே எரியாது. ஓட்டுக்கு மட்டும் கரெக்டா வருவாங்க. 10,000 வண்டி வரும், ஓட்டு போடுவோம், நாங்க இதை செஞ்சிடறோம், அதை செஞ்சோம். யாருமே எதுவும் செய்யல. எங்களுக்கு எதுவும் செய்யாத கூட பரவாயில்ல, எங்களுக்கு கை இருக்குது, ஒரு ரோடு கூட போட்டு தர்றாரு அப்படின்னா சார். இங்க சாக்கடை காவா தண்ணி, இந்த தண்ணி எல்லாம் இங்க தண்ணி புடிச்சிட்டோம்னா இவ்வளவு தூரம் கொசு வந்து நாங்க குடிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த தண்ணியில வந்து உக்காருது. குழந்தைங்களுக்கு ஃபீவர் வருது, அடிக்கடி கூட்டின்னு போறோம். இவன் வந்து ஒரு வாரம் தான் டெங்கு வந்து.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
எங்கள் மொண்ணவேடுபேட்டை கிராமத்துக்கு
மொண்ணவேடுபேட்டை கிராமத்திற்கு
சீக்கிரமா சாலை வசதி அமைத்து சொல்லி
சீக்கிரமாக சாலை வசதி அமைத்து தரும்படி கோரிக்கை வைக்கிறோம்.
கோரிக்கை வைக்கிறோம்.
எங்களுக்கு சாலை வசதி எதுவுமே கிடைக்கல அரசாங்கம் கிட்ட இருந்து. நாங்க அதனால ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு கலெக்டர் ஆபீஸ்லயே கொடுத்துறோம். கொடுத்துட்டு எங்களுக்கு தேவையான நாங்களே காசு கலெக்ஷன் பண்ணி நாங்களே சாலை வசதி அமைச்சுக்கிறோம்.
ஏன் உங்களுக்கு எம்எல்ஏ, எம்பி ஒரு
யாரும் வரல சார். இவ்வளவு நாள் ஆகுது, யாரும் வரல.
இப்போ
ஒரு ஒரு லைட் ஏத்தாருவாங்க, 2 வருஷத்துக்கு அப்புறம் ஏத்தாந்த மாட்டிட்டு கணக்கு காட்டு போயிடுவாங்க. அந்த லைட்டுக்கே 10 வாட்டி சொல்லணும், லைட் ஏறல, லைட் ஏறல அப்படின்னு.
இப்போ உங்களுடன் முதல்வர் அது போட்டார், அதுக்கு உங்களுடன் ஸ்டாலின் போட்டாங்க.
நானே தெரியாது சார் எங்களுக்கெல்லாம். உங்களோட முதல்வர்னா நானே நிஜமா உண்மையாவே எங்களுக்கு நானே தெரியாது. ரேஷன் கடை கிடையாது சார். இங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க பசங்க, அவங்களுக்கு ஒரு பாத்ரூம் கூட கிடையாது. வீட்டுக்கு ஓடியாருதுங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது பசங்களுக்கு. அங்கிருந்து வீட்டுக்கு ஓடியாரணும். எந்த வசதியுமே கிடையாது. இதான் மிடில் கிளாஸ் கேவலமா இருக்கிறோம் நாங்க. அதான் அத்திப்பட்டு கிராமம்ல அதெல்லாம் கூட அழிஞ்சு போச்சு தெரியாம. இங்க இருந்தும் இல்லாத கணக்கு தான். ஓட்டுக்கு மட்டும்தான் சார் நாங்க இருப்போம்.
ரேஷன் கடைக்கு 3 கிலோமீட்டர் போறாங்க சார்.
ஸ்கூல் விட்டு உடனே பசங்க பஸ் கூட்டிட்டு வந்து வீட்டாண்ட விட்டு போறாங்க. அம்மா பாத்ரூம் வருதா, ரெஸ்ட் ரூம் போகணுமா? அப்ப எதுக்கு சார் ஸ்கூலுக்கு அனுப்புறோம்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்க சேருங்க, எதுக்கு சேர்க்குறோம்? சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
Yeah.